Welcome to Chinmaya Academy for Civil Services. நாம் கடந்த வாரம் நடந்த நடப்பு நிகழ்வுகள் குறித்து காண்போம். முதலாவதாக, கடலூர் மாவட்டம் வடலூர் எனும் ஊரில் வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையத்தினை அமைப்பதற்காக தமிழக அரசானது திட்டம் தீட்டியுள்ளது. இங்கு வள்ளலார் என்று அழைக்கப்படுபவர் ராமலிங்க அடிகளார் என்பவர் ஆவார். இவர் கடலூர் மாவட்டம் மருதூர் என்ற ஊரில் அக்டோபர் 5, 1823 பிறந்தவர். இவருடைய பெற்றோர் ராமையா, சின்னம்மையார் ஆகியோர் ஆவார். இவர் இந்து சமய ஆன்மீகவாதி ஆவார். எல்லா சமயங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வகையில் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்று பெயரிட்டார். மேலும் இவர் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று கூறினார். மேலும் இவர் பாடிய 6000 பாடல்களின் தொகுப்பே திருவருட்பா என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் இவர் 1867 கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான சபை என்ற ஒரு சபையை நிறுவியவர் ஆவார். இரண்டாவதாக, அஸ்ஸாம் மாநிலத்தில் மனிதநேயம் மற்றும் சமூக மகிழ்ச்சி போன்றவற்றை கற்பிப்பதற்காக மகிழ்ச்சியின் பள்ளி என்ற கல்வி சாலை அமைப்பானது 2024ஆம் ஆண்டு முதல் தோற்றுவிக்கப்படுகின்றது. இது அஸ்ஸாம் மாநிலத்தின் போடோலேண்டு பிராந்தியத்தில் தோற்றுவிக்கப்பட இருக்கின்றது. மூன்றாவதாக, குஜராத் மாநிலத்தில் கக்ராபர் அணுமின் நிலையத்தில் நான்காவது அணு உலையானது கட்டப்பட்டு உள்ளது. இது 7000 மெகாவாட் திறன் கொண்ட மின்சாரத்தை உற்பத்தி செய்ய வல்லது. இதனை இந்தியாவின் அணுசக்தி துறையின் கீழ் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனமான Nuclear Power Corporation of India Limited என்ற நிறுவனத்தினால் கட்டப்பட்டு உள்ளது. இந்தியாவில் மின்சார தேவைக்காக நிலக்கரி, எரிவாயு, நீர் மின்சாரம் மற்றும் காற்றாலை மின்சாரம் ஆகியவற்றுக்கு அடுத்தபடியாக அணுசக்தியிலிருந்து கிடைக்கக்கூடிய மின்சாரம் தான் பயன்படுத்தப்படுகின்றது. எனவே அணு உலை ஆலைகளின் மூலம் கிடைக்கக்கூடிய மின்சாரமானது இந்தியாவின் ஐந்தாவது பெரிய மின்சார ஆதாரமாக கருதப்படுகிறது. நான்காவதாக, எண்ணூர் முகத்துவார பகுதியில் படிந்துள்ள எண்ணெய் கழிவுகளை CPCL நிறுவனம் அகற்றிட வேண்டும் என்று தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசிய பசுமை தீர்ப்பாயம் 2010 நிறுவப்பட்ட ஒரு அமைப்பு ஆகும். இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் சுற்றுச்சூழல் தொடர்பான வழக்குகளை விரைவாக தீர்க்கவும், உயர்நீதிமன்றங்களில் நடப்பில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் தொடர்பான வழக்குகளை குறைக்கவும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 21வது சட்டப்பிரிவின் கீழ் இந்திய குடிமக்களுக்கு நலமிகு சுற்றுச்சூழலுக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்காகவும் இது நிறுவப்பட்டு உள்ளது. இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தினுடைய முதன்மை இருக்கை எங்கு இருக்கின்றது என்றால் புதுடெல்லியில் இருக்கிறது. இதனுடைய கிளை இருக்கைகள் போபால், பூனே, சென்னை, கொல்கத்தா போன்ற இடங்களில் காணப்படுகின்றது. தற்பொழுது இதனுடைய தலைமை நடுவராக இருப்பவர் ஆதர்ஷ் குமார் கோயல் ஆவார். ஐந்தாவதாக, தேசிய புலனாய்வு நிறுவனம் குறித்து நாம் காண்போம். இது இந்தியாவில் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை அமலாக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகும்.
உள்துறை அமைச்சகத்தின் எழுத்துப்பூர்வ பிரகடனத்தின் அடிப்படையில் மாநிலங்களின் சிறப்பு அனுமதியினை பெறாமலேயே மாநிலங்கள் முழுவதும் பயங்கரவாதம் தொடர்பான குற்றங்களை விசாரிப்பதற்கு இந்த அமைப்பிற்கு அதிகாரம் உண்டு. இந்தியாவின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய வழக்குகளை விசாரிப்பதற்கும் இது அதிகாரம் பெற்றுள்ளது. அடுத்ததாக ஆண்டுதோறும் டிசம்பர் 16ஆம் தேதியானது விஜய் திவாஸ் அல்லது வெற்றியின் தினம் என்பது இந்திய அரசினால் கொண்டாடப்படுகின்றது. 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே யுத்தம் உண்டது. இதில் இந்தியாவும் வங்கதேச விடுதலை இராணுவமான முக்தி பாகினியும் பாகிஸ்தானை தோற்கடித்தன. இப்போரின் முடிவில் பாகிஸ்தானின் இராணுவ தளபதி ஜெனரல் அமீர் அப்துல்லா கானும் பாகிஸ்தானைச் சேர்ந்த 93,000 படை வீரர்களும் இந்திய வங்கதேச இராணுவத்திடம் சரணடைந்தனர். இந்திய இராணுவத்தின் இத்தகைய தீரமிகு செயலின் பெருமிதத்தை சொல்கின்ற நாள்தான் டிசம்பர் 16. ஒவ்வொரு வருடமும் இந்தியா டிசம்பர் 16ஆம் தேதியை விஜய் திவாஸ் அல்லது வெற்றியின் தினமாக கொண்டாடுகின்றது. ஏழாவதாக தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2021 படி தகவல் தொழில்நுட்ப விதிகள் 2021 பிரிவு 3 அடிப்படையில் ஆபாச காட்சிகள், படங்கள் மற்றும் அடுத்தவர்களின் உடல் சார்ந்த அந்தரங்க விஷயங்களை பொதுவெளியில் பகிர்வது தடை செய்யப்பட்டுள்ளது. முதலாவதாக சமர் வான் பாதுகாப்பு ஏவுகணையை பற்றி பார்ப்போம். சூரியலங்கா விமானப்படை தளத்தில் அஸ்ட்ராசக்தி 2023 பயிற்சியின் பொழுது இந்திய விமானப்படையானது உள்நாட்டிலேயே தயாரித்து வடிவமைக்கப்பட்ட சமர் வான் பாதுகாப்பு வெற்றிகரமாக பரிசோதித்தது. ஏவுகணை அமைப்பானது 2 முதல் 2.5 மாக் வேகத்தில் செல்லக்கூடிய ஏவுகணைகளை தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது. கவச் தொழில்நுட்பத்தை குறித்து காண்போம். விபத்து இல்லாத ரயில் பயணத்தை உறுதி செய்யும் நோக்கில் 474 கிலோமீட்டர் தொலைவுக்கு தென்னக ரயில்வேயானது கவச் தொழில்நுட்பத்தை அமைப்பதாக திட்டமிட்டுள்ளது. கவச் என்றால் கவசம் என்று பொருள்படுகின்றது. ரயிலானது நிர்ணயிக்கப்பட்ட வேகத்தை மீறி சென்றாலோ சிக்னலை மீறி சென்றாலோ அவை தானியங்கி முறையில் தாமாகவே பிரேக் போட்டு ரயிலை நிறுத்தி விடுகின்றது இந்த கவச் தொழில்நுட்பம். பத்தாவதாக செயற்கை நுண்ணறிவுக்கான உலகளாவிய கூட்டாண்மையின் புதுடெல்லி பிரகடனத்தை பற்றி பார்ப்போம். இதனுடைய முக்கியமான நோக்கமானது நம்பகமான, நிலையான மற்றும் மனிதனை மையமாக கொண்ட செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டை ஊக்குவிப்பதே ஆகும். அடுத்ததாக உலகின் மிகப்பெரிய நிலத்தடி இயற்பியல் ஆய்வகமானது தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள ஜின்பிங் மலையில் உருவாக்கப்பட்டு உள்ளது. உலகின் மிக ஆழத்தில் 2400 மீட்டர் ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயற்பியல் ஆய்வகம் இதுவே ஆகும். இது கண்களுக்கு தெரியாத கரும்பொருள்களை பற்றி ஆய்வு செய்வதற்காக உருவாக்கப்பட்டு உள்ளது. காலநிலை மாற்றத்திற்கான 28வது மாநாடானது ஐக்கிய அரபு அமீரக நாட்டில் நடைபெற்று வருகின்றது. இந்த மாநாட்டின் முடிவாக துபாய் ஒருமித்த தீர்மானம், துபாய் ரெசல்யூஷன் 2023 ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
இதனுடைய முக்கிய நோக்கமாக புதைப்படிவ எரிபொருள்களிலிருந்து மாறுங்கள் என உலக நாடுகளுக்கு இது அழைப்பு விடுத்துள்ளது. இவ்வழைப்பின் மூலமாக வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளுக்கு இடையே ஒரு சமரசத்தை இந்த தீர்மானமானது ஏற்படுத்தி இருப்பதை பிரதிபலிக்கின்றது. சென்னை லீலா பேலஸ் ஹோட்டலில் கிராண்ட் மாஸ்டர் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருகின்றது. இப்போட்டியின் மொத்த பரிசு தொகையானது 50 லட்சம் ரூபாய் ஆகும். இந்த போட்டியில் 8 சர்வதேச மற்றும் இந்திய கிராண்ட் மாஸ்டர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். கடந்த வார நடப்புகால நிகழ்வுகளை நாம் கேட்டறிந்தோம். இதுபோன்ற நடப்புகால நிகழ்வுகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் சின்மயா அகாடமி ஃபார் சிவில் சர்வீஸினுடைய யூடியூப் சேனல் மற்றும் டெலகிராம் சேனலை தொடர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.